மக்கள்கிட்ட ஏன்னா பையனுக்கு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க. ஒரு சில பேத்துக்கு சொட்டையே விழுந்துருச்சு. இன்னும் எனக்கு திருமணம் ஆகலை, எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லா கோயிலுக்கும் போயிட்டோம், என்னென்ன வழிமுறை இருக்குது எல்லா பரிகாரம் பண்ணியாச்சு, இன்னும் எனக்கு பொண்ணே அமைய மாட்டேங்குது. பொண்ணுக்கு சில பேர்த்துக்கு மாப்பிள்ளை அமைய மாட்டேங்குது. அப்படி அதாவது இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, பார்க்குறாங்கன்னு இருந்தாலும் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு சில பேர்த்துக்கு கல்யாணம் அந்த அதாவது அவங்களுக்கு உண்டான அமைப்பு அந்த பாவங்களுக்கு வீக்காக இருக்கின்ற பொழுது என்னதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து திருமண வாய்ப்பு மிக தள்ளி போயிட்டே இருக்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கிளைண்ட்டு என்னை வந்து சந்திக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி நாங்கள் அந்த பாவங்களை இயக்கி திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். இப்போ இவருக்கு வருமான பிரச்சனையாக இருந்தது, அவருக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம். அவருக்கு வந்து வருமான பிரச்சனைங்க, எனக்கு கல்யாணம் தான் பிரச்சனைங்க, எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுதுங்க. அந்த அம்மா வந்து என்கிட்ட கேட்குற கேள்வி, அம்மாவும் பையனும் வந்து ஜாதகம் பார்க்க வராங்க. அவர் கேட்குற கேள்வி என்னன்னா, என் பையனுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதாப்பா, அது மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க விரக்தி அடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு வயசு நடப்பு இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா அவருக்கு தொலாவிட்டே இருக்கிற அஞ்சு ஆறு வருஷமா முப்பது வயசுலேருந்து அவர் போகாத கோயில் அவர் லிஸ்ட்டே வச்சுக்கிறார். பக்கத்துல இருந்தாவே பெருசாக தொங்கிட மாட்டேங்குது. அவர் நான் என்ன சொல்றேன்னு கேட்கறக்கே இல்லை. அவரே படி ஒரு காமன் நேரம் அவர் என்னென்ன ஜோடம் பார்த்துருக்குறாங்க, என்னென்ன முறையில ஜோடம் பார்த்துருக்குறாங்க, என்னென்ன பரிகாரம் பண்ணிக்கிறாங்களோ ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்டை கணக்கு போட்டு அவர் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபாய்க்கு மேலே பரிகாரங்களுக்கும் ஜோடத்துக்குமே செலவு பண்ணிக்கிறாரு. அவருடைய ஆதங்கம் என்னன்னா, நிறைய பேருக்கு நடந்திருக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, எதையும் நம்ம வந்து குறை சொல்லுவதில்லை. நம்ம சொல்லக்கூடிய அவர் கிளைண்ட் சொல்றதை நம்ம சொல்றோம். அவங்களோட ஆதங்கம் என்னன்னா, இத்தனையும் நான் பண்ணிட்டோம், இருந்து என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பையனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதான், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா உங்க மெத்தடில்? அவங்க கேட்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா ஸ்பெசிஃபிக்காவே வந்து நிறைய ஜோடம் பார்க்குறவங்க நிறைய பேர் எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க, எல்லாம் ஆன்லைன்லேயும் போட்டால் அவங்களுடைய டேட்டா வருது, யூடியூப்ல பார்க்குறாங்க, எல்லாமே இருக்குது. அவங்க ஸ்பெசிஃபிக்காக எப்படி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நண்பர்கள் அவங்களும் திருப்பூர்ல தான் இருக்கிறாங்க, நண்பர்கள் மூலியமா இந்த மாதிரி அவர்கிட்ட போய் ஒரு நம்பர் மாத்திட்டு வந்தோம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ அவங்க இது புதுசா இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா இப்போ இந்த நான் ராஜன்லேயும் என்கணித ஜோடத்துக்கு முன்னாடி ஜோடம் பார்த்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் மொபைல் நம்பருக்குலாம் பலன் சொன்ன ஆரம்பிச்சுட்டு திருப்பூருக்குள்ள ஃபோன் ஜோ ஃபோன் நம்பர் ஜோசியர்னே பேர் வந்துருச்சு ஆரம்ப காலகட்டத்தில். ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னாவே அவர் பலன் சொல்லிடுவாரப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரே நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தது அந்த எண்கள் தான். அப்போ அவர் வந்து நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. அந்த மெத்தடில் நீங்கள் உங்களோட வழிமுறையில் எங்களுடைய பையனுக்கு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக பண்ண முடியுமா, நான் சொல்கிற மாதிரி அவங்க ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு ஒரு எண்கள் கொடுக்குறேன், மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அதை வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் எனக்கு வந்து கல்யாண பத்திரிக்கை வைக்கிற வரையும் தகவல் கொடுப்பீங்கன்னு சொல்கிறேன். ரொம்ப அவங்க நான் சொன்னோனையுமே அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி முகத்தில் வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு நீங்கள் சொல்கிறதுலேயே எனக்கு வந்து ஒரு பாதி மகிழ்ச்சி வந்த மாதிரி இருக்குதுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி இதே முயற்சி பண்ணி பார்த்துருவா, கடைசியா இத்தனையும் பண்ணிட்டு இது பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மொபைல் நம்பர் வாங்கிட்டு போய் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி அவங்க ஜாதகத்தில் அதை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
அவரது வந்து பார்த்தீங்கன்னா அவரது வந்து கடகலக்னம். இதுதான் ஒன்றாம் பாவம் ஒரு ஜாதகத்தில். இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. சரிங்களா? இவருக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன், குடும்பஸ்தானாதிபதி சூரியன். இவருக்கு ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனியா வரும், சனி பகவானா வருவார். சரிங்களா? ஜாதகத்துல வந்து இந்த சனி வந்து இங்க நீச்சமாகி போச்சு. சனி மேஷத்துல இருந்தது. இவர் ஜாதகத்துல சனி பகவான் இங்கேயே தான் இருக்கிறாரு. அவரு வக்கரமா இருக்காரு, ஆட்சி பலம் பெற்று வக்கரமா இருக்காரு. சுக்கிரன் வந்து இங்க நீச்சமாயிருச்சு. சுக்கிரன் வந்து இங்க நீச்சமாயிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுவும் வந்து முடக்கு ராசியா மாட்டிக்கிச்சு, நீச்சமாயிருச்சு, இதுவும் முடக்கா போச்சு. சரிங்களா? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஜாதகத்துல அதாவது ரெண்டு ஏழு தான் உங்களுக்கு திருமணம். ரெண்டு வந்து குடும்பம், இது வந்து குடும்பம், இது வந்து களத்திரம். ஏழாம் இடம்ங்கிறது திருமண, இது வந்து திருமணம். சரிங்க? ஏழாம் இடம் தான் மனைவி, குடும்பம், இதுதான் மனைவி சொல்லும் திருமணத்துக்கு உண்டான பாவமா இது நம்ம எடுத்துக்கலாம், ஏழாம் பாவம். சரிங்களா?
இவருக்கு வந்து என்ன பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து இந்த பாவம் வந்து அதாவது சுக்கிரனும் பலமளந்து போச்சு, அந்த ராசி முடக்காய் போச்சு, அது சுக்கிரன் இயங்கவே இல்லை. இது வந்து ஏழாம் இடத்துலயே சனி இருந்தாலும் லேட் மேரேஜ் ஆக எல்லாத்துக்குமே தெரியும் ஜோடு இருக்கு. அதுல சனி வக்கரமாகவும் இருக்கு. இவரும் போராடி போராடி பார்க்குறாரு. திருமணங்கிறது கடைசி நிமிஷத்துல ஒரு கல்யாணம் வந்து பத்திரிக்கை அடிச்சு, உங்களுக்கு பத்திரிக்கை அடிச்ச பிறகு ஒரு இது நின்னே போச்சு. அந்த அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் ரொம்ப அவங்களுடைய கதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்கு, ரொம்ப கவலைப்படுத்த வந்து சொன்னாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் பாவத்தையும் இந்த ஏழாம் பாவத்தையும் நம்ம இவருடைய மொபைல் நம்பர்ல பாஸ்வேர்ட்ல நம்ம இயக்கிற போது மொபைல் நம்பர் தான் உங்களுக்கு கொடுத்தோம். இந்த ரெண்டாம் பாவத்தில் ஐம்பத்தொன்னுன்னு சொல்லி ஒரு நம்பர் வருங்க, இதை இயக்கிறோம். சரிங்களா? இந்த ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துல வந்து எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு நம்பரு இதுல வருங்க. சரிங்களா? இது ரெண்டையுமே வந்து மொபைல் நம்பர்ல வர மாதிரி ஒரு பயன்படுத்தி கொடுத்து, சரிங்களா? டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு டோட்டல் நம்பர். அது சூரியனோட ஆதிக்கம். சூரியன்னா ஒன்றுன்னு சொல்லிக்கிறேன். இது ரெண்டாம் அதிபதி சூரியன் தான். அவருடைய நம்பரையே இதை இயக்கிறதுக்காக இதில் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துல வந்து இது சூரியனுடைய வீடு. ஆனா சூரியன் வந்து இவர் ஜாதகத்துல வீக்காக தான் இருக்கிறார். சூரியன் இங்க ஒரு ஐவிசுவாசமானவர், அவரும் நீச்சமாக தான் இருக்கார். இப்போ ரெண்டாம் அதிபதி வலுவடைஞ்சு போச்சு. ஏழுல சனி வக்கரமா இருந்து பாக்குது, சுக்கிரனும் நீச்சமாகி போயிட்டார். அப்போ உங்களுக்கு திருமண வாழ்க்கையே வந்து கேள்விக்குரிய போராடி போராடி, ஏன்னா முயற்சிங்கிற ஸ்தானம் தான் மூணு, அந்த பாவம் முடங்கி போனங்காட்டி அவங்களும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து போறாங்க. திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி தோத்து போறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய எண்ணையுமே இந்த ஏழாம் இடம் ரெண்டு ஏழு இயங்கணும், இயங்கினா தான் திருமணம் நடக்கும். இந்த ஏழாம் இடத்துல கூடிய எண் எண்களையுமே கனெக்ட் பண்ணி டோட்டல் இது மாதிரி, ஏன்னா முழு மொபைல் நம்பர் போடல, இந்த நம்பர் ரெண்டுமே ரெண்டு பாவம் இயங்குற மாதிரி அவருக்கு ஒரு மொபைல் நம்பரை வாங்கி கொடுத்து, சரிங்களா, பயன்படுத்த சொல்கிறோம். மொபைல் நம்பரும் வாங்கி கொடுத்தோன்னே உடனே நினச்ச நேரமெல்லாம் போட்டு பேச சொல்ல மாட்டோம். அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. அவங்களுக்குடைய ஒரு குறிப்பிட்ட உங்களுடைய ராஜநிலை தேதியில பஞ்சவச்சி பார்த்து அதுக்குண்டான டைம் குறிச்சு தருவோம். அதில் தான் ஃபர்ஸ்ட் கால் பேசணும்னு சொல்லுவோம். அதில் எத்தனை ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அப்போ தான் அது பலமாக இயங்கும். அப்போ அவருக்கு வந்து அதை பயன்படுத்தி கொடுத்து அந்த நம்பரை வாங்கிட்டு போய் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு தான் அந்த தேதியில இயக்க சொல்கிறோம். இயக்கி பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் தான் ஆச்சுங்க. உண்மையிலே சொல்ல மாட்டேங்க, ஆச்சரியப்படுவீங்க. எனக்கே மிராக்கிளாக இருந்தது அவங்க வந்து சொல்லணும். இரண்டே மாசத்துல அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் உறுதியாயிருச்சுங்க. அந்த அம்மாவுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, பத்திரிக்கை வைக்க வர்றதுக்கு நேரம் இல்லை. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அவங்க இருக்காங்க திருப்பூர்ல. வாட்ஸ்அப்பில் ஐயா அந்த மாதிரி பையனுக்கு உறுதியாயிருச்சுங்க, உடனே கல்யாணம் வச்சாகும்ட்டாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சோன்னு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளே படபடபடன்னு எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக முடிஞ்சு ஓகே ஆயிடுச்சு. அதனால் உடனே கல்யாணம் வச்சாகணுங்கிறாங்க. அதனால எங்களுக்கு அலையருக்கு விரியருக்கு எங்கேயும் வந்து பத்திரிக்கை வைக்க முடியலைங்க, சங்கடப்படாதீங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்றா கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. இரண்டு மாதம் தான். ஆனால் நான் கல்யாணத்துக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய டைம் வந்து குறைந்தது எட்டு மாதங்கள்லேருந்து ஒரு வருடம் ஆகுங்க. ஒரு சில ஜாதகங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு மாதங்கள்லேருந்து ஒரு வருடமே ஆயிருக்குது. இன்னொருத்தருக்கு ஒன்னே கால் வருஷமே ஆயிருக்குது. ஒருத்தருக்கு சிம் கார்டு போட்டு பேசுகிற அன்னைக்கே அதாவது நம்ம போட்டு ஆக்டிவேஷன் பண்ற அன்னைக்கே ஒரு பொண்ணை போய் பார்த்துருக்காரு. அந்த பொண்ணையை நிச்சயம் பண்ணிட்டு வந்த கேஸும் இருக்குது. நிச்சயம் பண்ணிட்டு வந்து அடுத்த நாள் அவருக்கு பொண்ணுக்கு புது ஃபோனும் வாங்கி கொடுத்துட்டாரு, புது மொபைல் நம்பரும் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி நடந்த அதிசயமும் இருக்குது. இவருக்கு இரண்டு மாதத்துல வந்து பொண்ணு அமைஞ்சிருச்சு. அப்ப அவங்க கே சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இத்தனை பரிகாரம் பண்ணோம், இத்தனை வழிபாடுகள் பண்ணியும் எங்களுக்கு வந்து இன்னும் திருமணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டமாக்கு இரண்டு மாதத்துல அந்த பையன் கல்யாணம் பண்ணி இப்போ அவங்களுக்கு பையனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஏன் இயங்குது அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க தினசரி இயக்குறாங்க இல்லையா? அவங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறோம், மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு யாராவது கேட்பீங்களா? யாரும் கேட்க மாட்டீங்க. மொபைல் ஃபோன் பேசாத ஆஃப் பண்ணி வச்சிருந்தா யாரும் கேட்க மாட்டீங்க. வண்டி ஓட்டாதீங்கன்னு இன்னைக்கு யாராவது வண்டி ஓட்டாமல் இருக்க முடியுமா? அப்போ மொபைல் எண் வாகனம் எல்லாம் ரெண்டு கை மாதிரி ஆயிருச்சு, அது இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. அப்போ நீங்க அன்றாட பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஏன் நாங்கள் பரிகாரங்களா மாத்தி கொடுக்குறோம், அதைத்தான் நான் சொல்ல வர, புரிஞ்சுக்குங்க. அப்ப ஏன் எண்கள் மாற்றினா வேலை செய்யுது அப்படின்னா, அந்த பாவங்களை எண்களை கொண்டு நாங்கள் இயக்குறோம். இதுதான் அதுல இருக்கிற சூட்சுமம், வேற ஒன்றும் கிடையாது. சும்மா வந்து இப்போ இவருக்கு ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணாரு, சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்ணாரு, ஏழாம் எல்லாம் பரிகாரம் பண்ணிக்கிறாரு. ஆனா அவர் பயன்படுத்தக்கூடிய எண்கள் வந்து அவரோட ஜாதக கட்டத்தோட பயன்படுத்தி தான் இயங்கும், சரிங்களா? அப்போ அவங்களுக்கு இந்த ரெண்டாம் பாவத்தை ஏழாம் பாவத்தை இயக்கி தான் நம்ம அவருடைய திருமண வாழ்க்கையை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ இதுல இன்னும் ஒரு புதுசா ஒரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ மொபைல் நம்பர் மாத்தினா எனக்கு கல்யாணம் நடக்குதா அப்படின்னா, சில பேர் இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேர் சிரிச்சு கூட பார்த்துருப்பீங்க, நான் பேசுறதை பார்த்து சிரிச்சிருப்பீங்க, சில பேர் காமெடி கூட பண்ணியிருக்கலாம். இது இந்த இருபதாம் நூற்றாண்டுல ஒரு கிண்டல் கேலியா பைத்தியகாரத்தனமா இருக்குது, ஒரு ஃபோன் நம்பருக்கு ஜோசியத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, ஃபோன் நம்பர் மாத்தினா எப்படியா கல்யாணம் நடக்கு, எப்படியா எனக்கு வருமானம் வரும்னு கே கேட்பீங்க. ஏன்னா நானும் உங்க இடத்துல தான் இங்கே வந்திருக்கிறேன், அதையெல்லாம் பார்த்து தான் எப்படி நடக்குங்கிறத நான் சொல்றேன். உங்க மொபைல் நம்பர் எப்படி இங்க இயங்குது ஜாதகத்தோடங்கிறத நான் சொல்றேன்.